இதெல்லாம் நான் நிறைய திட்டங்கள் வச்சிருக்கிறோம், நம்ம செயல்படுத்தலாம். இப்ப என்ன கொஞ்சம் என்னால கொஞ்சம் ஃப்ரீயா செயல்பட முடியுது, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாடி செல்வம் சொன்னார், தொழில்நுட்பம் எல்லாம் பயன்படுத்தி டிஜிட்டல் பண்ணி ஆன்லைன்ல நீ ரெஜிஸ்டர் பண்ணி இல்ல மிஸ்டு கால் எல்லாம் பண்ணலாம், அது ஒண்ணும் கிடையாது, அதெல்லாம் வேண்டாம். நேரடியா நம்முடைய தம்பிகள் தங்கைகளுக்கு நேரடியா போய் பார்த்து கொடுத்து எழுதி கையெழுத்து வாங்கி இதை எனக்கு அனுப்பணும், நான் வந்து இதை பதிவு பண்ணிடுவேன். நம்மளோட அலுவலகத்துல பதிவு பண்ணிட்டா டிஜிட்டல் ஆயிடுச்சு. அடுத்தது முறை கார்டுல நான் டிஜிட்டல் பண்ணிடுவேன் நான். அது மட்டும் இல்ல, இப்ப நம்ம இன்னொரு ஆப் இருக்கு, ஆப்னு அப்ளிகேஷன் இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் இன்னும் ஒரு ஒரு மாதத்துல நான் வெளியிட போறேன். அது வந்து உங்க போன்ல நீங்க பதிவு பண்ணிட்டீங்கன்னா போதும். அந்த போன்ல வந்து ஆப்ல வந்து நேரடியாக என்னென்ன தினம் இங்க கிளையில கட்சி பிரச்சனையா இல்ல பொது பிரச்சனையா அது வந்து எனக்கிட்ட வந்துடும், ஒன்றியத்துல வந்துடும், மாவட்டத்துல வந்துடும். இதெல்லாம் நான் நிறைய திட்டங்கள் வச்சிருக்கிறோம், நம்ம செயல்படுத்தலாம். இப்ப என்ன கொஞ்சம் என்னால கொஞ்சம் ஃப்ரீயா செயல்பட முடியுது, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் நல்ல வேகமா பண்ண முடிஞ்சது, எனக்கு பண்ண முடியும், பண்ண முடிஞ்சது. இப்ப இப்பெல்லாம் பண்ணலாம், நான் நல்லா பண்ணிட்டு இருக்கலாம். அதான் ஏன்னா நான் மனசுல நான் அது அப்படியே எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், என்ன நல்லா தெரிஞ்சவங்களுக்கு எதுவும் எல்லாம் மனசுல நான் போட்டுப்பேன். வெளியில எதுவும் நான் என் முகத்துல தெரியாது, எதுவும் தெரியாது. ஆனாலும் நான் அப்படியே வச்சுட்டு இருப்பேன், அப்படியே தான் இருக்கும் இருக்கும் அப்படி. அதனால இதுக்கு மேலே நான் பேசினேன்னா அப்புறம் ரொம்ப நான் எமோஷனல் ஆகிடுவேன். அப்புறம் நம்ம மீடியா நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் அப்புறம் நம்ம போட வேண்டிய தீனி போட வேண்டியதாக இருக்கும். அதெல்லாம் வேண்டாம். அதான் நீங்கள் என்ன புரிஞ்சுட்டீங்க, அது போதும் எனக்கு.